கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர்மழை காரணமாக நாகர்கோவில் அருகே ஊட்டுவாழ் மடம் மற்றும் பாறைக்கால் மடம் போன்ற பகுதிகளில் 100க்கும் மேற்பட்ட வீடுகளை வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் வழங்க கேட்கலாம். சரவணன், இப்போ அந்த பகுதிகளில் மழை அளவு அப்படிங்கிறது எப்படி இருக்கு? மக்கள் எந்த அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாக்கி இருக்காங்க?
ஸ்ரீராம், அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த மட்டில் நேற்று இரவிலிருந்து துவங்கிய கனமழையானது தற்போது வரையிலும் பெய்து கொண்டேதான் இருக்கிறது. குறிப்பாக மலையோர பகுதிகளில் அதிகமான மழை பெய்து வருவதால் அந்த பகுதியிலிருந்து அணைகளுக்கான நீர்பிடிப்பு பகுதிகளில் தண்ணீர் வரத்து என்பது அதிகரித்திருக்கிறது. இதன் காரணமாக அணைகளிலிருந்து தண்ணீர் திறக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பார்த்தோமேயானால் நாகர்கோயில் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளிலும் மழை தண்ணீரினுடைய தேக்கம் என்பது தாழ்வான பகுதிகளில் அதிகமாக அதிகரித்து வருகிறது. ஊட்டுவாழ் மடம், அதாவது நாகர்கோயில் அருகாமையில் இருக்கக்கூடிய ஊட்டுவாழ் மடம், பகைக்கிங்கால் மடம் போன்ற பகுதிகளில் சுமார் 100க்கும் மேற்பட்ட வீடுகள் இருந்து வருகின்றன. அந்த வீடுகளை ஒட்டி இந்த மழை நீரானது தேங்கி இருப்பதன் காரணமாக அந்த வீடுகளிலிருந்து மக்கள் வெளியே வருவதற்கு சிரமம் அடைந்து வருகிறார்கள். தொடர்ந்து கால்நடைகளையும் அவர்கள் தங்கள் பகுதிகளில் அந்த பகுதியிலிருந்து கால்நடைகளை மீட்கக்கூடிய பணிகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து மழை பெய்து வருவதன் காரணமாக இன்னும் தண்ணீரினுடைய அளவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்து வருகிறது. ஸ்ரீராம்,
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சரவணன்.